ஹாலிவுட் தரம் Thangalan. Q7 Movie review. காலம் காலமாக அடக்கி ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் வீரன் Thangalan. உழைப்பு சுரண்டல், அடிமைத்தனம், சமூக இழிவு நிலை இவற்றில் இருந்து தானும் தனது சமூகமும் வெளியேற வேண்டும் என்று நினைக்கும் ஒரு வீரன். அதற்காக உயிரை பணயம் வைத்து அவன் எடுக்கும் முயற்சியில் அவன் வென்றானா தோற்றானா என்பதுதான் கதை. தற்போது கர்நாடகாவில் உள்ள கோலார் தங்கவயல் அனைவரும் அறிந்த ஒன்று. அதனை வைத்து எடுக்கப்பட்ட KGF திரைப்படம் இந்தியாவில் மிக பெரும் வெற்றியை பெற்றது. ஆனால் அந்த திரைப்படத்தில் அந்த தங்க வயலில் வேலை செய்யும் சாதாரண அடித்தட்டு மக்களின் துன்பங்கள், துயரங்கள் ஆகியவை பின்னணி உள்ளிட்டவை இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கும். Thangalan அந்த மக்களின் வாழ்வியலை பேசியுள்ளது. வடார்காடு மக்களின் பேச்சு வழக்கு, காட்சியமைப்பு, GV பிரகாஷின் பின்னணி இசை, அது மட்டுமல்ல விக்ரமின் அர்ப்பணிப்பு மிக்க நடிப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணிகள் நம்மை அந்த காலகட்டத்திற்கே கொண்டு செல்கின்றன. திரைக்கதை ஹாலிவுட்டிற்கு இணையாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம், அதே நேரம் காலம் காலமாக பெரிய நடிகர்களின் படுமட்டமான மசாலாத்தனங்கள், கவர்ச்சி, குத்துப்பாடல்கள் போன்றவற்றை பார்த்து பழகிய சாதாரண தமிழ் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை இந்த படம் முழுமையாக பூர்த்தி செய்யுமா என்பது சந்தேகம்தான். கனவில் கண்ட காட்சிகள் முதல் பாதியில் சொல்லப்பட்ட நிலையில் மீண்டும் சிறிய கால இடைவெளிக்கு பிறகு அந்த காட்சிகள் அப்படியே நடைபெறுவது ரசிகர்களுக்கு சலிப்பை ஏற்படுத்துகின்றது. அடிமைத்தனத்திலிருந்து விடுபட ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு பிரிவினர் பூநூல் அணியும் காட்சிகள், துபாசா வேலை செய்யும் தெலுங்கு இடைநிலை சாதி அதிகாரியின் ஆதிக்க வெறி, பண்ணை அடிமைத்தனத்தை ஏவும் ஜமீன் என இன்றளவும் நிலமற்றவர்களாய் உழைப்பு சுரண்டலுக்கு ஆளாகும் மக்களின் வறுமை, ஏழ்மைக்கான காரணங்களை பற்றி பேசியுள்ளது இந்த திரைப்படம். ஆனால் இயக்குனர் முன்வைக்கும் ஆழமான கருத்தியலை புரிந்து கொள்ளும் அளவிற்கு இன்னும் மக்களுக்கு அரசியல் தெளிவு என்பது இல்லை என்பதும் படத்திற்கு ஒரு பின்னடைவு. தங்க வளத்தை காப்பதற்காக காலம் காலமாக போரிட்டு வரும் மண்ணிற்கு சொந்தமான ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திற்கு ஏற்பட்ட தோல்வி, தோற்ற கூட்டம் அடிமைப்படுத்தப்படுதல், அதனை உணர்ந்து மீண்டும் அந்த வளத்தை காக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகியவை முழுக்க முழுக்க திரைப்படத்திற்கான கதையாகவே உள்ளது. நிஜத்தில் அப்படி ஒன்றும் நடைபெறவில்லை. தங்க வளத்தை சுரண்டியவர்கள் அதன் பலனை உழைக்கும் மக்களுக்கு அளிக்கவில்லை என்பதே நிஜம். இந்த இடத்தில் திரைப்படம் உண்மைக்கு சற்று முரண்படுகின்றது.